ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைக்குள்ள அப்டேட்டு பார்ப்போம். நிறைய பேர் சொல்கிறாங்க அவளுக்கு குண்டாசு போட்டாச்சு போட்டாச்சுன்ட்டு. குண்டாசுலாம் எதுவும் இது வரைக்கும் போடல. இப்போ விசாரணை தான் போயிட்டுருக்கு. புரியுதா உங்களுக்கு? விசாரணை போயிட்டு அவங்க வந்து சார்ஜ் ஷீட் ரெடி பண்ணுவாங்க. சார்ஜ் ஷீட்டை ரெடி பண்ணி அவங்களுக்கு இப்போ 14 நாள் காவல், அதாவது நீதிமன்ற காவல் வைக்க சொல்லிருங்க விசாரணைக்கு. அதனால் வந்து 14ஆம் தேதி நம்மளுக்கு தெரியும். ஏன்னா இது உங்களுக்கு நான் நேற்றும் சொல்லியிருந்தேன். போஸ்கோ சட்டத்தின் கீழே அரெஸ்ட் பண்ணியிருக்கிறதுனால எதுவுமே உங்களுக்கு வந்து கிளியராக எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அதாவது நான் நிறைய பேர் சொல்கிறது வந்து கொஞ்சம், அதாவது 70-80% பொய்யா தான் இருக்கும். 30% அப்படியே அடிச்சு விடுறபடி தான் இருக்கும். அதனால் வந்து யாரும் அதை நம்பிடாதுங்க. அதாவது இருக்குது குண்டாசானா போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குண்டாஸ் எதுக்கு போடுவாங்க அப்படின்னாக்கி, பண்ணுற தப்பே மறுபடி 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 பண்ணுறதுனால தான் குண்டாஸ் போடுவாங்க. ஏற்கனவே இவளுக்கு வந்து விகேஎஸ் அந்த மெட்ரோமோனி மூலியமாவா அவள் மகளை வச்சு பண்ணதுக்கு எல்லாத்துக்குமே குண்டாஸ் போட்டிருந்துச்சி. ஏன்னா அது வந்து ஒருத்தங்க இல்லை, அந்த ஒருத்தங்கிட்ட பண்ண தப்பை வந்து மறுபடி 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 மறுபடியும் வந்து நிறைய பேர் தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதில் வந்து 10 பேர் மட்டும்தான் லிஸ்ட்டில் வந்து கேஸு கொடுத்துருந்தது. புரியுதா உங்களுக்கு? அதில் திருநெல்வேலியில் சேர்ந்த கேஸோட முதல் கொண்டு, புரியுதா உங்களுக்கு? அது நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ உள்ள அப்டேட்டை நம்ம பார்ப்போம், ஓகேவா? இப்போ என்னன்னாக்கி எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து சித்ராவுக்கு ஆப்போசிட்டாக தான் இருக்குது. புரியுதா உங்களுக்கு? சித்ராவுக்கு எல்லாமே ஆப்போசிட்டு தான். ஏன்னா வந்து நிறைய பேர் அவன் மேலே வந்து அதாவது அட்வொகேட், அதாவது லோக்கலில் உள்ள அட்வொகேட்டு முதல் கொண்டு எல்லாருமே வந்து அவன் மேலே உள்ள கேஸை தான் வந்து ஸ்ட்ராங்காக ப்ரூவ் பண்ணுறாங்க. ஏன்னா அவன் வந்து ப்ரூஃப் இல்லாமல் வந்து மீடியா முன்னாடி வந்து ஒரு பேப்பரை காமிச்சு நான் இந்த ப்ரூஃப் இருக்குது, அண்ணா ப்ரூஃப் இருக்குன்னு. ஆனால் இப்போ அவங்க கேட்கக்கூடிய டைமில் வந்து அவளால் ப்ரூஃப் கொடுக்க முடியல. ஃபஸ்ட்டு அவளோட ட்ரஸ்ட்டை வச்சு அவள் வந்து தொண்டு நிறுவனம், நான் வந்து வளர்ந்து வரும் சமூக போராளி, சமூக சேவகி அப்படி தான் வந்து எல்லாமே ப்ரெசென்ட் பண்ணிகிட்டு இருந்தா. அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மறுபடியும் நினைவுபடுத்துகிறேன். அவ்வளோதான். அதான் அவன் வந்து பண்ணிகிட்டு இருந்தது. அதாவது நான் வந்து வளர்ந்து வரும் சமூக போராளி, சமூக சேவகி, நான் வந்து தமிழ்நாடு மக்கள், தமிழ்நாடு பெண்களுக்கு வந்து எந்த ஒரு கொடுமையும் இது பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு, அதாவது அவங்களுக்கு சாதகமாக தான் நிற்பேன். அதாவது மீடியாவில் வந்து நிறையா செக்ஸுவலான விஷயம் இருக்குது, அதற்கு எதிர்த்து தான் நான் போராடுவேன் அப்படின்ட்டு. ஆனால் இவ பண்ணது எல்லாமே அதாவது போலீஸ்காரங்களுக்கு வந்து 100% தெரிஞ்சுட்டு மூல காரணம் வந்து இவா அப்படின்ட்டு. ஏன்னா இவ சுயப்பை தான் இங்கே நிறையா விஷயங்கள் நடந்திருக்கு. அதாவது முன்னாடி சிக்கா சூர்யா மேட்டர்னாலும் சரி, ஏன்னா உங்களுக்கும் தெரியும் அந்த சூர்யா மேட்டர்னாலும் சரி, அவ யார் நம்ம சித்ரா சொல்லி குல்பிவாய் சித்ரா சொல்ல போய் தான் அவள் வந்து கொஞ்சம் நெஞ்சு வேலைகள் பண்ணுனது. லாஸ்ட்டில் அவள் அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஆப்போசிட்டில் வந்துட்டாங்க. அதேமாதிரி தான் திவ்யா கூட நடந்தது. ரெண்டு பேரும் ஆப்போசிட்டில் வந்துட்டாங்க. ஆனால் திவ்யா வந்து அங்கே போலீஸ் ஸ்டேஷனில் ஸ்ட்ராங்காக நிற்கிறா. நான் வந்து ஆக்டிங் தான் பண்ணினேன். அதாவது அவங்க தான் எனக்கு வந்து பசங்களை, சின்ன பசங்களை கூட்டிகிட்டு வந்தாங்க. நான் அந்த சின்ன பசங்க கூட நான் ஆக்டிங் தான் பண்ணேன். ஏன்னா நான் வந்து அவங்க வந்து கண்டென்ட் கொடுத்தாங்க. அந்த கண்டென்ட்டுக்கு நான் ஆக்டிங் தான் பண்ணினேன். அதுக்குள்ளே வந்து ப்ரூஃப்னு சொல்லி அவள் வந்து ப்ரூஃப் சப்மிட் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து அமௌண்ட் வந்த ப்ரூஃப் முதல் கொண்டு எல்லாமே அவள் சப்மிட் பண்ணியிருக்கான். அதனால தான் நம்ம வந்து குல்பி வாய் சித்ரா வந்து கொஞ்சம் அட்வான்ஸாக யோசிச்சுட்டா நம்ம அக்கௌண்ட்டில் இருந்து, ஏன்னா அவன் வந்து இவ சொல்லியிருப்பா, புரியுதா நான் சொல்கிறது? ஏன்னா வந்து ஏற்கனவே வந்து ரெண்டு இடத்துக்கும் சண்டைகள் வரக்கூடிய டைமில் வந்து எப்படியோ திவ்யா கள்ளச்சி, திவ்யா சாரி கள்ளச்சின்னு சொல்லக்கூடாது, சாரி மன்னிக்கவும், திவ்யா வந்து சொல்லியிருப்பா, நீ எனக்கு பணம் கொடுத்த ப்ரூஃப் எல்லாமே என்கிட்ட இருக்குது, நான் அதை வச்சு நான் ஓமலை கேஸை கொடுப்பேன், நீ தான் எனக்கு பணம் கொடுத்து இப்படி பண்ண வச்ச அப்படின்னு சொல்லி. அப்போ நடந்தது தான் இந்த மேட்டர். புரியுதா உங்களுக்கு? அது எல்லாமே இப்போ போலீஸார் விசாரணை நடந்திருக்கு. அதாவது இவ தப்பிக்கிறதுக்கு, யார் சித்ரா தப்பிக்கிறதுக்கு தான் இந்த மேட்டரை இந்த நாடகம் ஆடியிருக்கா. என்னோட அக்கௌண்ட்ல இருந்து சீஸ் பண்ணி என்னோட அக்கௌண்ட்டை வந்து ஹேக் பண்ணிட்டாங்க. ஹேக் பண்ணி என்னோட அமௌண்ட்டை வந்து 2 லட்ச ரூபா வந்து அவள் வந்து அவளோட அக்கௌண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கா அப்படின்ட்டு. ஆனால் வந்து அவள் கேட்ட, அவள் காமிச்சா தெரியுமா அந்த இது பேப்பர் பாருங்கள், கூகுள் பேலேருந்து பே பண்ணியிருப்பா. ஒரு 50,000 கூகுள் பேலேருந்து தான் பே பண்ணியிருப்பா. யார்? திவ்யா அக்கௌண்ட்டுக்கு. புரியுதா உங்களுக்கு? அதாவது அவள் வந்து நம்மளை மாட்டி விடுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து நம்ம அக்கௌண்ட்லேருந்து ஹேக் பண்ணி தான் அவள் பைசா எடுத்திருக்கான்னு சொல்லி நம்ம வந்து ப்ரெஸ்ஸில் வந்து நம்ம ஸ்டார்டிங்லேயே பத்திரிகையாளர் முன்னாடி வந்து ப்ரூஃபோட காமிப்பேன்னு சொல்லி இவ காமிச்சது தான். ஆனால் அது வந்து இவளுக்கு ஆப்போசிட்டாக போய் முடிஞ்சிச்சு. பெரிய காமெடியாக இருக்குது. புரியுதா உங்களுக்கு? அதாவது இவன் நினச்சது ஒன்று, அங்கே இப்போ நடந்துட்டு இருக்கிறது ஒன்று. இப்போ வந்து நீங்கள் எல்லாருமே எதிர்பார்க்கிறபடி மும்தாஜ், அதாவது பிரியாணி அண்டா அங்கே ஜெயிலில் பார்க்க போயிருந்தான்ட்டு அவள் சொல்லி அன்றைக்கி வீடியோ போட்டிருந்தா, நான் நைட்டு கிளம்பி போகிறேன் அப்படின்ட்டு. அவள் போகல. அவள் வந்து மெடிக்கல் இதுலன்னு சொல்லி மெடிக்கல் சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்துருக்கா. எனக்கு 2-3 நாள் கழிச்சு தான் வருவேன் அப்படின்னு சொல்லி. புரியுதா உங்களுக்கு? அவள் வந்து இன்னும் பார்க்க போகல. இது 100% உண்மை. மற்றபடி பிரசன்னா வெங்கடேஷ், அதாவது அவளோட கள்ள புருஷன், அண்டாவோட கள்ள புருஷன், ரெண்டு பேர்த்துக்கும் கள்ள புருஷன் தான். ஏன்னா ரெண்டு பேர்த்துக்கும் உண்மையான புருஷன் அது கிடையாது. புரியுதா உங்களுக்கு? அவன் மட்டும் தான் பார்க்கறதுக்கு அலோடு கொடுத்துருக்காங்க. அவர் வக்கீலை பார்க்கறதுக்கு அலோடு கொடுத்துருக்காங்க. வக்கீல்கிட்ட அவன் வந்து ஜாமீனுக்கு வக்கீலும் டேரெக்டாக சொல்லியிருக்காங்க, ஒன்றும் பண்ண முடியாதுமா, உங்கள் மேலே ப்ரூஃப் முதல் கொண்டு எல்லாமே வந்து மறைமுகமான, அதாவது போஸ்கோ அப்படிங்கிறத மறைமுகமான பொறுப்பு எல்லாமே அவளுக்கு அங்கே வந்து கொடுத்துருக்காங்க, சப்மிட் பண்ணியிருக்காங்க போலீஸ் ஸ்டேஷனில். இப்போ நம்மளுமே இப்போ பொதுவாக நான் இருக்கட்டுமே, என்கிட்ட என்ன பொறுப்பு இருந்தாலுமே நானும் சப்மிட் பண்ணதுக்கு எனக்கு வந்து முழு உரிமை இருக்குது அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு மெயில் ஐடியில். புரியுதா உங்களுக்கு? மெயில்னாலும் சரி, நீங்கள் தபால் மூலியம்னாலும் சரி, அங்கே டிஎஸ்பி எஸ்பி எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் அனுப்பிவிட்டு அதோட காப்பி கூட நீங்கள் வச்சுக்கலாம் உங்கள்கிட்ட ப்ரூஃப் இருந்துச்சுனாக்கி. அது லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள அட்ரஸ் எல்லாமே நீங்கள் வெறும் ஸ்ரீவில்லிபுத்தூர், அதாவது ஒரு லெட்டர் அனுப்பக்கூடாது. அதாவது அனுப்புகிற லெட்டரை வந்து 4 பேர்த்துக்கு போகிறபடி அனுப்பணும். அதாவது sub inspector, inspector, DSP, SP. புரியுதா உங்களுக்கு? 4 பேர்த்துக்கு அனுப்பியாச்சுனாக்கி ஆட்டோமேட்டிக்காக ரிசீவ் ஆகும். ஆட்டோமேட்டிக்காக அதுக்குள்ள நடவடிக்கைகள் மேலும் மேலும் எடுப்பாங்க. ஆனால் அது வந்து யாரோட பேரை வந்து மென்ஷன் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இது வந்து போஸ்கோ கேஸ் அப்படிங்கிறதுனால யார் பேருமே மென்ஷன் பண்ண மாட்டாங்க. நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி அவளுக்கு அங்கே இப்போ தீவிர விசாரணை நடந்துட்டு இருக்கு. தீவிர விசாரணைக்கு நம்ம வந்து டேரெக்டாக சொல்லண்டாம். ஏன்னா வந்து போலீஸ்காரங்களோட அது வந்து பொய், அதாவது உண்மையை கொண்டு வரணும். பொய் சொல்லியாச்சு அப்படின்னாக்கி உண்மையை கொண்டு வரணும் அப்படின்னாக்கி அதுக்குள்ளே ட்ரீட்மெண்ட்டெல்லாம் கொடுப்பாங்க. அது என்ன ட்ரீட்மெண்ட் இருக்குன்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு தெரியும். அது மகளிர் மூலியமாக அந்த ட்ரீட்மெண்ட் அவளுக்கு நடந்துகிட்ருக்கு. நடந்தெடுத்து அவளுக்கு வந்து மூஞ்செல்லாம் வீங்கி போய் இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். ஏன்னா நம்ம டேரெக்டாக போய் பார்க்கல அப்படிங்கிறதுனால கேள்விப்பட்டது கேள்விப்பட்டோன்னு சொல்லுவோம். ஓகேவா? நம்மளுக்கு டேரெக்டாக உள்ளது இது நம்ம டேரெக்டாக நடந்தது அப்படின்னு சொல்லி நம்ம 100% அடித்து சொல்லலாம். இது வந்து நம்மளோட நண்பர், சென்னையில் உள்ள நண்பர் வந்து, ஏன்னா அவரோட வக்கீலும் வந்து அங்கே இருக்கார். ஏன்னா அவர்கிட்ட நிறைய ப்ரூஃப் இருக்கனால அவரும் வந்து கேஸ் கொடுத்தாரு. நான் அன்றைக்கி உங்கள்கிட்ட வந்து ஃபஸ்ட்டு வீடியோவிலேயே சொல்லியிருந்தோம்ல, ஒரு சின்ன பிள்ளைய வந்து, அதாவது இப்போ 12th படிக்க பிள்ளைய வந்து இது பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணி அவங்க வீட்டில் உள்ளவங்கெல்லாம் பிளாக்மெயில் பண்ணி அந்த பிள்ளைய வந்து ஏதோ ஒரு பணக்காரருக்கு பாண்டிச்சேரியில் கொண்டு விட்டாங்க. புரியுது உங்களுக்கு? பாண்டிச்சேரியில் கொண்டு விட்டு அந்த பிள்ளையோட வாழ்க்கையை நாசமாக்கிட்டு பண்ணது அது எல்லாமே ப்ரூஃபோட மெடிக்கல் ரிப்போர்ட்டோட அங்கே உள்ளே இப்போ சப்மிட் பண்ணியிருக்காரு. அதனால் அவரும் அவர் வக்கீலை சப்மிட் பண்ணதுனால அவர் வக்கீல் மூலியமாக அவருக்கு தெரிஞ்சது, அவர் மூலியமாக நம்மளுக்கு தெரிஞ்சது. புரியுதா உங்களுக்கு? அந்த நண்பர் பேரை சொல்லண்டாம் அப்படின்ட்டாங்க. அந்த நான் சொன்னேன், சார் உங்களோட பேரை நான் சொல்லட்டுமான்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, வேண்டாண்ணா பேரெல்லாம் சொல்லண்டாம், நம்ம வந்து என்ன நடக்குமோ அடுத்த கட்டத்தில் என்ன நடக்குமோ நான் உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன், நம்ம பார்ப்போம் என்ன நடக்குன்னு பார்ப்போமே அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. ஏன்னா டேக் it easy. அதாவது போஸ்கோ கேஸில் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கி அவள் வந்து உடனே வரலாம் முடியாது. இவளுக்கு மோஸ்ட்லி குண்டாஸில் தான் போடுவாங்க, அது வந்து கன்ஃபார்ம். ஆனால் வந்து இப்போதைக்கு எதுவும் போடலை. 14ஆம் தேதி நம்மளுக்கு, அதாவது 14 நாள் காவல் கஸ்டடியில் எடுத்திருக்காங்கல்ல, அதனால் 14ஆவது நாள் நம்மளுக்கு தெரியும் என்ன பண்ணியிருக்காங்கன்னு. ஆனால் இப்போ வந்து அவள் வாயிலிருந்தே நிறையா உண்மைகளை இப்போ அவள் வந்து சொல்லியிருக்கா பயந்து. அதாவது எவ்வளோக்குள்ள ஃபோல்டாங்க பேசுவா, வீடியோவில் எவ்வளோக்குள்ள ஃபோல்டாக பேசுவா. ஏ நீ எப்படி, நீ அவங்க கூட போனியா இவங்க கூட போனியா, நான் அப்படி என் பின்னாடி வந்து இவ்வளோ பேர் இருக்காங்க, உன்னைய நான் வந்து போலீஸில் தூக்கி உள்ளே வச்சுருவேன், போலீஸ் அதிகாரிகள் ஒன்றும் கிடையாதுங்க, சும்மா வாய்ச்சோடால தான் இவ்வளோ நாளும் விட்டுட்டு இருக்கா. இப்போ உள்ளே போனோன்னே அவளோட வீடியோ பார்த்துருப்பீங்களா, உள்ளே போனோன்னே கண்ணு ரெண்டும் திரு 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 திருன்னு முழிச்சிட்டு இருப்பா. இப்போ அப்படி தான் உள்ளே இருக்கா. அதாவது நான் ஒரு சரி அதை விடுங்க, நான் வந்து லைவுக்கு வரலாம், லைவுக்கு வந்தாச்சுன்னு நினச்சிடுங்க. நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் வந்து கரெக்டாக பதில் சொல்லுவேன். அதாவது இப்போ நான் என்ன நடந்துகிட்ருக்கு, இப்போ நான் வந்து என்னென்னாக்கி ஒன் வாய்ஸாக தான் நம்ம பேசிகிட்டு இருக்கேன். இப்போ கமெண்டில் வந்துச்சா அப்படின்னா நீங்கள் கமெண்டில் ஏதாவது ஒரு கேள்வி கேட்பீங்க, நான் சொல்லலான்னு இருக்கேன். நீங்கள் எதுவுமே எனக்கு வந்து கமெண்டில் வரல அப்படிங்கிறதுனால தான் நான் லைவ் போடலை. நான் வேணும் என்னோடய கம்யூனிட்டி போஸ்ட்டில் நாளைக்கு மார்னிங் போஸ்ட் பண்ணுறேன். அதாவது லைவ் போடதா இருந்துச்சுனாக்கி மதியம் 2 மணிக்கு லைவ் போடுவேன். அப்படி இல்லைனாக்கி நைட்டு பார்த்தீங்கன்னாக்கி 9:30 10 மணிக்கு, நைட்டு 10 மணிக்கு தான். நைட்டு 10 மணிக்கு எல்லோரும் தூங்கிடுவீங்க. அதனால் நான் லைவ் போட்டாலும் வந்து ஜாஸ்தி பேர் இருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படி இல்லைனாக்கி காலையில் பண்ணலாம். காலையில் ஒரு 11 மணிலேருந்து 12 1 மணி வரை பண்ணலாம். அப்படி இல்லைங்க மதியம் 2 மணிக்கு மேலே 6 மணிக்குள்ளே எப்போனாலும், புரியுதா? 2 மணி, 3 மணி, 4 மணி, 5 மணி, 6 மணி எப்போனாலும் நம்ம வந்து லைவ் பண்ணலாம். 6 மணி விட்டாச்சு அப்படின்னாக்கி 7, 8, 9 3 மணி நேரம் என்னால் லைவ் போட முடியாது. புரியுதா உங்களுக்கு? ஏன்னா ஈவினிங் நம்மளுக்கு மார்க்கெட் இருக்கும் சந்தையில், புரியுதா உங்களுக்கு? அதனால் வந்து இந்த 3 மணி நேரம் நம்ம வந்து பிஸ்னஸ் ஒர்க் விஷயமா நம்ம வந்து சந்தையில் மார்க்கெட்டிங்கில் இருப்போம். அப்படி இருக்கிறதுனால நம்ம வந்து அதுக்கு விட்டாச்சு அப்படின்னாக்கி 10 மணிக்கு தான் லைவ் போடுவோம். சரியா? அதனால் மக்களே சரி அதை விடுங்க. இனிமேல் லைவ் நீங்கள் வந்து சொல்லுங்கள், அதை கணக்கு பண்ணி போடுவோம். இப்போ அவளுக்கு வந்து தீவிர தீவிர விசாரணையில் இப்போ மேற்கொண்டுட்டு இருக்காங்க. ஒருவேளை இப்போ வந்து அவங்க வந்து 2 3 நேரமாக 4 நேரமாக வந்து நம்ம பிரியாணிக்கு வந்து கால் பண்ணி கூப்பிட்ருக்காங்க. அவள் வந்து medical report, medical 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 medical. அது நிறைய பேர் சொல்கிறாங்க அவள் வந்து ப்ரெக்னென்சியாக இல்லை அப்படின்ட்டு. அவளோட வீடியோ பார்த்தா எனக்கு ரொம்ப சிரிப்பாக தான் இருந்துச்சு. நீங்கள் வந்து பிரியாணி அண்டா, அதாவது பிரியாணின்ட்டு ஒருத்தங்க சொல்கிறாங்க, ஒருத்தங்க அண்டாங்கிறாங்க, நான் மும்தாஜுங்கிறேன். புரியுதா உங்களுக்கு? அவளோட வீடியோ பார்த்துருப்பீங்க, லாஸ்ட் ஒரு ரீல்ஸ் காதல் லீலைகளோட வீடியோ. அதாவது அவங்களுக்கு வந்து எப்போ காண போவோன்னு ரொம்ப வருத்தத்தோடு இருக்காங்களாம். ஏன்னா வந்து ஒரே கட்டிலில் பரண்டு உருண்டது எல்லாமே அவங்களுக்கு வந்து ஞாபகம் வந்திருக்குமா இருக்கும். இப்போ ஒத்தையில் படுக்க வேண்டிய இருக்குது, புரியுதா உங்களுக்கு? ஏன்னா அவளுக்கு வந்து ஆண் சுகத்தை அனுபவிக்க முடியாது. ஏன்னா அவள் வந்து ஒரு லெப்சியனாக போயிட்டா, புரியுதா உங்களுக்கு? அப்படிங்கிற பட்சத்தில் வந்து இப்போ அவளுக்கு வந்து ஒரு பெண் தேடுது. அதனால் வந்து அந்த பெண்ணுக்கு வேண்டி இப்போ வந்து அவள் இல்லாமல் அவளுக்கு இருக்க முடியல. அது வந்து ஒரு நாடகம் மாதிரி நடிச்சிட்டு இருக்கா. அவளால் தனியாக தூங்க முடியல அப்படி இப்படின்ட்டு. பிரசன்னா தான் இருக்கான். நான் பிரசன்னா வெங்கடேஷ் அவன் தான் கூட இருக்கான். அவன் தான் அன்றைக்கி கூட்டிகிட்டு போயிருந்தான் ஹாஸ்பிட்டலுக்கு. எல்லா செலவுகளும் அவங்க தான் பார்க்குறாங்கன்னு கேள்விப்பட்டேன். இவாட்டே நிறைய பணங்கள் எல்லாமே இருக்குது. அவளோட குளிப்பையோட நகை எல்லாமே இவ வச்சுருக்கலாம். பார்ப்போம். அதாவது இவங்க சம்பாதிச்ச பைசாவெலாம் எங்கே இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு இன்வெஸ்டிகேஷன் போயிட்டுருக்கு, புரியுதா உங்களுக்கு? அதாவது குல்பி வாய் சித்ரா பணம் சம்பாதிச்சாலாம், அதாவது பாலியலில் பணம் சம்பாதிச்சா நிறைய பெண்களை வந்து சீரழித்து, நிறைய குடும்பத்தை சீரழித்து, நிறைய சின்ன சின்ன பிள்ளைகளோட வாழ்க்கையை சீரழித்து பணம் எல்லாமே சம்பாதிச்சா தெரியுமா? அந்த பணம் வந்து எங்கெங்கே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கா, அதாவது ஸ்பாவில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கா. அந்த ஸ்பாவோட நேம் நம்மளுக்கு தெரியாதுங்க. யாருக்காவது தெரிஞ்சால் நம்மளுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கங்க. என் நம்பர் உங்கள்கிட்ட இருக்குல்ல. அதேமாதிரி என் நம்பர் யார்கிட்ட இல்லையோ அவங்க வந்து எனக்கு மெயில் பண்ணி விடுங்க. என்னோடய மெயில் ஐடி வந்து என்னோடய டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்கும், ஓகேவா? மக்களின் பார்வை 002, அதாவது 002@gmail.com. நீங்கள் வந்து உங்களுக்கு நம்பர் வேணாக்கா அதில் மெயில் பண்ணி விடுங்க, நான் நம்பரை அனுப்புகிறேன், ஓகேவா? நம்பரை அனுப்புகிறேன். நீங்கள் அதுக்கப்புறம் எனக்கு வந்து கான்டாக்ட் பண்ணலாம். ஸ்பா எங்கே இருக்குன்னு எனக்கு வந்து அந்த தகவல் எதுவுமே எனக்கு தெரியாது. அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஆனால் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க அவளுக்கு வந்து ஸ்பா இருக்குது அப்படின்ட்டு. ஒருவேளை ஸ்பா 2-3 இடத்துல ஸ்பா வச்சுருப்பாலாம் இருக்கும். அதே மாதிரி இதில் வந்து வெளி மாநிலத்துக்காரங்களும் நிறைய பேர் மாட்டுறாங்க தான் கேள்விப்பட்டேன். வெளி மாநிலத்துக்காரங்கள்னாக்க அவங்க உள்ள லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு சிஎஸ்ஆர் எல்லாமே அனுப்புவாங்க. அனுப்பியாச்சு அப்படின்னாக்கி அவங்களையும் விசாரணைக்கு கூப்பிடுவாங்க. ஏன்னா இவன் வந்து இவளோட ஃபோன் எல்லாமே செக் பண்ணுறதுல வெளி மாநிலம், பக்கத்து பக்கத்து மாநிலம் கேரளாவுக்குலாம் நிறையா பணம் அனுப்பியிருக்கா. கேரளாவில் ஏதோ ஒரு வீடு, கோவாவில் இடையில வீடு பார்த்துட்டு இருந்தாலும் அதுமாதிரி கேரளாவில் வீடு வீடு எதுவும் பார்த்துட்டு இருக்காளா, வீடு வாங்கியிருக்காளா, அது எல்லாமே அது எதுவுமே வெளியே சொல்ல மாட்டேங்கிறாங்கங்க போலீஸ்காரங்க. எல்லாமே இருக்குது தெரியுமா? அதாவது போஸ்கோ அப்படிங்கன்னா சின்னக்கு, ஏன்னா இடையில ஒரு சின்ன ஒரு வழக்காயிடுச்சு தெரியுமா? ஒரு பெண்ணோட இது வந்து எஃப்ஐஆர் லீக் ஆகிட்டு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு தெரியுமா? அதுலேருந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிறாங்க. ஒருவேளை நம்ம வக்கீல் சொன்னதுனால நம்மளுக்கு ஓரளவு, ஏன்னா வக்கீல்கிட்ட அவங்க வந்து பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்கள் சொல்லுவாங்கல்ல, அதனால் அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு. ஓகேவா? அதனால நம்ம வந்து பார்ப்போம். மறுபடியும் இன்றைக்கி ஏதாவது நியூஸ் இருக்கான்னு சொல்லி நாளைக்குள்ள வீடியோவில் பார்ப்போம். இப்போ இதுதான் குண்டாஸில் இன்னும் இது வரைக்கும் குண்டாஸ் வந்து ஃபைல் பண்ணலை, எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் அக்யூஸ்டு வந்து இவ தாங்க. ஃபஸ்ட் அக்யூஸ்டு வந்து சித்ரா தான் போட்டிருக்காங்க. ஏன்னா மூல காரணம் சித்ரா தான் போட்டிருக்காங்க. தவளை தன் வாயால் கட்டி இடிச்சு புரிதவங்களுக்கு எத்தனை பேரத்தோட சாபத்தை வாங்கியிருப்பா, எத்தனை மக்களோட சாபத்தை வாங்கியிருப்பா. அதுமாரி பிரியாணியும் எத்தனை மக்களோட சாபத்தை வாங்கியிருப்போம். பிரியாணி வந்து அவள் வீட்டில் இருக்காளா வெளியே இருக்காளான்னு கூட தெரிய மாட்டேங்க. ஏன்னா ஃபோன் பண்ணால் ஃபோன் அட்டன் பண்ணி பேசுகிறாளாம். புரியுதா உங்களுக்கு? அதாவது ஸ்டேஷனில் எங்கேருந்து ஃபோன் வந்தாலும் ஃபோனை அட்டன் பண்ணி பேசுகிறா. அவளோட வக்கீல், அதாவது சித்ராவோட வக்கீலும் இவளோட வக்கீலும் எல்லாம் ஒரே வக்கீல் தான். வக்கீல் வந்து மெடிக்கல் நோட்டீஸ் அப்போ அனுப்பியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். புரியுது உங்களுக்கு? மெடிக்கல் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. மெடிக்கல் நோட்டீஸ் வந்து போலீஸில் சப்மிட் பண்ணியிருக்காங்க. உடல்நிலை சரியில்லை, ரொம்ப வீக்னஸாக இருக்கிறதுனால இப்போ அவங்களுக்கு நீங்கள் வந்து எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் அவங்களோட குழந்தைக்கு இல்லை இருக்கோ இல்லையோ, இல்லாத ட்ரஸ்ட்டு இருக்குன்னாங்க. அதேமாதிரி இல்லாத வயிற்றுல இருக்கா இல்லாத இருந்தாச்சுன்னாக்க அந்த பிள்ளை நல்லா சந்தோஷமாக ஆரோக்கியத்தோடு வளரட்டு, அது வந்து என்னோடய ஆசீர்வாதமாக ஒரு பையனுங்கிற ஒரு முதல்ல என்னோட ஒரு மனிதனுங்கிற முறையில் என்னோடய ஆசீர்வாதம் அந்த பிள்ளைக்கு இருந்தாலும் இருக்கும். அது இல்லாமல் இருந்துச்சு அவள் வந்து பொய் சொல்கிற அப்படின்னாக்கி அது வந்து அவ்வளோதான். புரியுதா உங்களுக்கு? அது வந்து உள்ட்டா அவளுக்கு தான் பிரச்சனை. ஏன்னா வந்து மீடியா முதல் எல்லாமே இது பண்ணியிருக்கா. பார்ப்போம். ஏன்னா போலீஸ்காரங்க விசாரணை அதுவும் தெரியாதான் செய்யுது. எத்தனை நாள் அவள் வந்து மெடிக்கல் ரிப்போர்ட்டில் இருப்பா? எப்படி பார்த்தாலும் இன்றைக்கி நாளைக்கு வரதான் செய்வா. பார்ப்போம் போய் விசாரணைக்கு பெய்யாச்சு அப்படின்னாக்கி. ஏன்னா வந்து சித்ராவும் ஒரு சில விஷயங்கள் சித்ராட்ட இருந்து பிடுங்கியிருப்பாங்க அப்படின்னாக்கி அவங்ககிட்ட இருந்து நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்து வாங்கியிருப்பாங்க. ஆனால் வச்சு வாங்கியிருக்காங்கங்க. அதாவது உள்ளே வந்து நம்ம நினைக்கிற மாதிரி, அதாவது வெளியே வந்து இவ இவ்வளோக்குள்ளே பேசினாலா அவ்வளோக்குள்ள வாயை கிழிச்சு எடுத்திருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். நல்லா கிழிச்சு எடுத்து, அதாவது 14 நாள் கழித்து ஜெயிலில் கூட்டு வந்து ரெக்யூர் ஆகிறபடி எல்லாமே நல்லா கிழிச்சு எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். புரியுதா உங்களுக்கு? அதாவது நம்மளுக்கு சொன்ன அவங்க சொன்னது வந்து நல்ல ட்ரீட்மெண்ட் நடந்திருக்கு. இப்போ நான் சொல்கிறது வந்து நினைக்கிறேன். ஏன்னா நம்மளுக்கும் தெரியும்ல போலீஸ்காரங்களோட ட்ரீட்மெண்ட் எப்படி இருக்கும்னு. அவங்களும் யோசிப்பாங்க, ஒரு பெண்ணு தானே, அதாவது ஒரு பெண்ணை ஒரு பெண்ணு விசாரிக்கக்கூடிய டைமில் அந்த பெண்ணுக்கும் ஒரு ஆத்திரங்கிறது இருக்கும்ல. அதாவது போலீஸ் அதிகாரியாக இருந்தாலுமே அதுவும் ஒரு தகப்பன் அம்மா, அதாவது அதுவும் ஒரு பெண், அப்படி இல்லைனாக்கி அதுவும் ஒரு கல்யாணம் முடிஞ்ச ஒரு பெண்ணாக இருக்கலாம், அப்படி இல்லைனாக்கி அவங்களுக்கும் குழந்தைகள் இருக்கலாம் அந்த அதிகாரிகளுக்கும். அப்படிங்கும் பட்சத்தில் அவங்களும் யோசிப்பாங்களே இப்படிப்பட்ட ஒரு பொம்பளையா அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த டைமில் வந்து என்னென்ன ட்ரீட்மெண்ட்லாம் நடந்திருக்கும், என்னென்ன பேச்செல்லாம் அவள் கேட்டிருப்பா அப்படியே. ஆனால் 24 ஹவர்ஸ் அவள் வந்து உள்ளே அழுதுட்டு தான் இருக்கா. <laughs> புரியுதா உங்களுக்கு? தூக்கம் கிடையாது. ஏன்னா வந்து விசாரணை அப்படிங்கிறது வந்து எப்போனாலும் கூப்பிடுவாங்க. 2-3 மணி நேரத்துக்கு அவள் வந்து. ஆனால் சிரிப்பாக தாங்க இருக்குது. அதாவது நெக்லஸ், நான் வந்து டைமண்ட் நெக்லஸ் வாங்குறேன், அந்த நெக்லஸை வாங்குறேன், இந்த நெக்லஸை வாங்குறேன்னு சொல்லி எவ்வளோவுக்குள்ளே நம்மளுக்கு வந்து சீன் காமிச்சா அவ்வளோக்குள்ள இப்போ உள்ளே வந்து என்ன ஒர்க் என்ன வேலை பண்ணிகிட்டு இருக்கான்னு உங்களுக்கே தெரியும். நல்லா சிரிப்பாக தான் இருக்குது. சரி, ஓகே ஓகே. சந்தோஷமாக இருக்குங்க. உண்மையிலுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதாவது நம்மளுக்கு நான் ஏமாந்த பைசா எனக்கு கிடைக்குதோ கிடைக்கலையோ, இப்போ அவளுக்கு வந்து தண்டனை கொடுத்தாச்சுன்னு நினச்சிடுங்க, அதுலேயே நம்மளுக்கு ஒரு திருப்தி தான். அதாவது என்ன தெரியுமா, தெய்வம் இருக்குங்க. அதாவது தெய்வம் வந்து சொல்லுவாங்க தெரியுமா ஒரு பழமொழி, அதே மாதிரி தான் இப்போ நடந்துட்டு இருக்கு. அந்த பழமொழி நீங்களே யோசிக்கணும். நிறைய பழமொழி இருக்குது. அதில் நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே என்ன பழமொழி இருக்கோ அந்த பழமொழியை நீங்களே யோசிக்கிடுங்க, அவளுக்கு ஒத்து போகிற மாதிரி. ஓகேவா? ஓகே மக்களே. சரி மக்களே, லைவ் போடாதா இருந்துச்சுன்னா எனக்கு சொல்லுங்கள். நான் வந்து லைவ் கண்டிப்பாக வந்து போடுறேன் நாளையிலேருந்து. உங்களோட ஆன்சர் நான் எதிர்பார்க்கிறேன். நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அதாவது நான் இப்போ பேசிகிட்டு இருக்கக்கூடிய டைம்லேயே நிறைய விஷயங்கள் உள்ளுக்குள்ளே இருக்குது. அதை வந்து மறந்து மறந்து, அதாவது பேக்கில் பேக்கில் போதா நான் வேற ஒரு விஷயத்த பேசிகிட்டு இருக்கேன், அப்போ அந்த விஷயம் வந்து அப்படியே ஹைட் ஆயிடுது. அதனால் நம்ம லைவில் வரும். ஏன்னா லைவில் வந்தாச்சுன்னு நினச்சிட்டுங்க ஒவ்வொருத்தவங்க கேட்க கேள்விக்கு நம்ம பதில் சொல்லிவிடுவோம். அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகே மக்களே, ஓகே, சந்தோஷமாக இருங்க, உஷாராக இருங்க. யாருக்கும் தொண்டு நிறுவனம் அப்படி இப்படின்னு சொல்லி யாருக்கும் இதாச்சுன்னா என்கொயரி பண்ணுங்கள். கூகுள் இப்போது உள்ள இதுக்கெல்லாம் ஏஐ வந்துடுச்சு, கூகுள் இருக்குது. கூகுள் பாபாட்ட கேளுங்க. கூகுள் பாபாட்ட நீங்கள் வந்து வாய்ஸ் மெசேஜ் தட்டி, அதாவது டைப் அடிக்க தெரியலை அப்படின்னாலும் சைடில் ஒரு வாய்ஸ் பட்டன் இருக்கும். அந்த பட்டன் அமைக்கியே ஏதோ ஒரு ட்ரஸ்ட்டு அந்த தொண்டு நிறுவனம் ஹெல்ப் பண்ணாத இருந்தால் அதை பற்றி நீங்கள் விசாரிங்க. அதோட ரிவ்யூ பாருங்கள். அதாவது ரிவ்யூ அப்படின்ட்டு இருக்கும், அதோட ரிவ்யூ பாருங்கள். எத்தனை பேர் ரிவ்யூ பண்ணியிருக்காங்க, எப்படி ரிவ்யூ பண்ணியிருக்காங்க, இது உண்மையாக பொய்யான்னு பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு இது ஏதாவது ஹெல்ப் பண்ணுன்னு விருப்பம் இருந்தால் ஹெல்ப் பண்ணுங்கள். அப்படி இல்லையா உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல போங்க. ஒரு கோயிலோ அப்படி இல்லைனாக்கி ஒரு சர்ச்சோ அப்படி இல்லைனாக்கி ஒரு மஜூதியோ, புரியுதா உங்களுக்கு? எந்த ஒரு மதங்களாக இருந்தாலும் சரி, ஏன்னா எந்த ஒரு மதத்தை நம்ம தனிப்பட்ட முறையில் சொல்லாத, எல்லா மதமும் ஒன்று தான். கடவுள் ஒருவரே என்னோட பொறுத்த வரைக்கும். அதனால் அந்த கோயிலுக்குனாலும் சரி, இதுக்குனாலும் சரி, சர்ச்சுக்குனாலும் சரி, மஜூதுக்குனாலும் சரி, குருதுவாரனாலும் சரி, பஞ்சாபிங்க எங்கே போனாலும் அங்கே போய் கூட நீங்கள் வந்து ஒரு உங்களுக்கு இருக்குது, நீங்கள் ஏதாவது தானம், அதாவது பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு தானம் கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா அங்கே போய் கூட நீங்கள் வந்து ஒரு 100 பேர்த்துக்கு, 50 பேர்த்துக்கு, 10 பேர்த்துக்கு சாப்பாடு கீப்பாடு பொங்கி எடுத்து கொடுக்கலாம். அதனால் இப்படிப்பட்டவங்களுக்கு கொடுத்து ஏமாறாதுங்க. அந்த பைசா வந்து நம்மளுக்கு தான் சாபமாகும். ஏன்னா நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து நல்லதை நினச்சி கொடுப்பீங்க. ஆனால் அவள் வந்து அதை வந்து கெட்ட விஷயத்துக்கு யூஸ் பண்ணுவாள். இப்போ ஒரு சாம்பிளுக்கு இப்போ நான் இருக்கேன், ஒரு 10,000 ரூபா அவளுக்கு அனுப்பி நீங்கள் வந்து ஒன்று பண்ணுங்கள், ஒரு பிள்ளையை படிக்க வைக்கிறேன்னு சொல்லி இந்த பிள்ளைக்கு படிக்க வைங்கன்னு சொல்லி நான் வந்து 10,000 ரூபா கொடுப்பேன். ஆனால் அந்த 10,000 ரூபா வந்து அவள் வந்து செக்ஸியல் தொழிலை ஈடுபடுத்துறதுக்கு வந்து அங்கேருந்து ஒரு பையனுக்கு கொடுப்பா, ஒரு பொண்ணுக்கு கொடுப்பா. நான் வச்சுக்க, நீ வந்து அவங்க கூட போய் இவங்க கூட போண்டு. அப்போ நம்ம பைசா எங்கெங்கே ஒர்க் ஆகுது?
நம்மளோட பைசாவுக்கு அதுக்கு என்ன வேல்யூ இருக்குது? நம்ம எவ்வளோக்குள்ள கனவு கொண்டிருப்போம். இந்த பைசா வந்து நம்ம வந்து நம்ம அன்றைக்கி நைட்டு கூட தூங்கணும்னு சொல்லி நினைப்பான். 10 பேருக்கு நம்ம ஹெல்ப் பண்ணியிருக்கோம் அப்படின்னு, ஒரு பொண்ணுக்கு நம்ம படிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கோம் அப்படின்னு மனசில் நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அந்த பைசா வந்து போகிறது வேறு. அந்த சாபம் நம்மளையும் பிடிக்க தாங்க செய்யும். அதனால் வந்து ஒவ்வொரு ரூபாவும் நீங்கள் கொடுக்கக்கூடிய டைமில் நீங்களே சொந்த இதுலேயே நீங்கள் கொடுங்க. அப்படின்னாக்கி ஒரு ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி நீங்கள் வந்து வண்டி எடுத்துகிட்டு நிறைய பேர் இருக்காங்க தெருவில், நிறைய கஷ்டப்பட்டவங்க. இப்போ நான் கோடை இது வருது அப்படின்னா வெயில் காலம் வருது, அந்த டைமில் அவங்களுக்கு ஏதாவது கொடை ஏதாவது ஒன்று வாங்கி கொடுங்க. நிறைய பேர் ரோட்டில் வந்து நிறைய தர்மம் எடுத்துகிட்டு இருக்காங்க. தர்மம் இப்போ அப்படி தான் சொல்லணும், பிச்சைன்னு சொல்லக்கூடாது, எடுத்துகிட்டு இருக்காங்க. அதனால் பாருங்கள் மக்களே, ஓகேவா? வேற ஒரு ஃபோனில் ஃபோன் வந்துட்டு அதனால தான். சரி மக்களே, ஓகே மக்களே, 19-20 நிமிஷம் வீடியோ ஆகிடுச்சு. வீடியோ ரொம்ப லாங்காக போடாண்டாம். ஏன்னா வந்து நம்ம சொல்கிறதான் சொல்லிட்டு இருக்க வேண்டியது. ஏன்னா வீடியோ நிப்பாட்டினதுக்கப்புறம் உள்ளேருந்து ஐயோ நம்ம இதை சொல்ல மறந்துட்டோம், அதை சொல்ல மறந்துட்டோம்னு சொல்லி நிறைய விஷயங்கள் எனக்கு தோணது உண்டு. ஆனால் உடனே உடனே வீடியோ நம்ம போடுறதுக்கு நல்லாவும் இல்லை. ஏன்னா நிறைய பேர் நினைப்பாங்க இவன் வந்து விளம்பரத்துக்காக பண்ணிகிட்டு இருப்பேன். நான் இப்பவும் சொல்கிறேன், எனக்கு விளம்பரம் தேவையில்லை, எனக்கு சப்ஸ்கிரைபர் தேவையில்லை. நீங்கள் வந்து டெய்லி ஒருக்கா நீங்கள் வந்து என்னோடய சேனலை டைப் பண்ணி பாருங்கள், என்னோடய வீடியோ பாருங்கள், போதும். ஓகேவா? எனக்கு வந்து சப்ஸ்கிரைபரும் தேவை கிடையாது, எனக்கு எதுவும் தேவை கிடையாது, எதுவுமே தேவை கிடையாது. <laughs> ஓகேவாங்க? ஒரு விழிப்புணர்வுக்குன்னு தான் நான் போட்டுட்ருக்கேன். நான் முன்னாடியே நான் அதான் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு 2-3 சேனல் இருந்துச்சு. எல்லா சேனலுமே உங்களுக்கும் தெரியும், எல்லாமே அடித்து தூக்கி துவச்சி தூர காய போட்டுட்டாங்க. அதில் கூட 4000 5000 6000 சப்ஸ்கிரைபர் இருந்துச்சு. இருந்தாலுமே நான் அதில் கூட நான் வந்து எதுவுமே இது பண்ணதும் கிடையாது, உங்களுக்கும் தெரியும். அதுமாரி ஒரு 4500 5000 சப்ஸ்கிரைபர் இருந்துச்சு. அது கூட ஒரு சேனல் வந்து மோனிடேஷன் பண்ணியிருந்தேன். அதை நான் வந்து நம்ம ஒரு பையனுக்கு கஷ்டப்பட்ட பையன்ட்டு நீங்கள் எல்லோரும் சொன்னீங்க. அந்த டைமில் அந்த பையனோட ஐடியா வாங்கி தான் நான் மோனிடேஷனும் பண்ணியிருந்தேன். அந்த பையனுக்கு தான் அக்கௌண்ட்டில் தான் போச்சு. ஏன்னா அந்த பையனுக்கு வந்து கேஸு, அவள் வந்து கேஸு போட்டால் கேஸு வந்து நடத்துறதுக்கு பைசா இல்லைன்னு சொல்லி லாஸ்ட்டில் அந்த பையனுக்கு ஒரு மாதம் கூட பைசா கிடைக்கல. ஏன்னா வந்து மோனிடேஷன் ஆகி 10-15 நாளில் கூட அந்த அக்கௌண்ட்டே தூக்கிட்டான். <laughs> சரி, அதான் போயிடுச்சு. நம்ம அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பார்த்துக்கலாம். நம்ம வந்து பணம் சம்பாதிக்கிறதுலாம் கிடையாது. எனக்கு வந்து எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. மக்களை உஷாராக இருங்க. நான் ஏமாந்ததுபடி நீங்கள் யாருமே ஏமாறாதுங்க. அந்த ஒரே ஒரு விழிப்புணர்வாக தான் நான் போடுறேன். அதுமாரி நிறைய கமெண்ட் வந்துச்சு, நீங்கள் வந்து அவளை பற்றி பேசுங்க, அவளோட பொண்ணை பற்றி பேசாதுங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் தான் சொல்லியிருந்தாங்க. அந்த சிஸ்டரோட நேம் நான் சொல்லலை. இருந்தாலும் அவங்க சொல்ல முடியல. சரி, அவங்களோட ஆறுதலுக்கு நம்ம வந்து ஓகேன்னு சொல்லிட்டு போக வேண்டியதான். ஆனால் இருந்தாலும் நம்ம உள் மனசில் தோணும், அவள் பொண்ணு பொண்ணு மாதிரியாங்க இருக்கா, அதான் அவளுக்கு பொண்ணுனே மற்றவங்களுக்கெல்லாம் பொண்ணு கிடையாதா? மற்றவங்களும் 10 மாதம் சுமந்தானே பெற்றிருப்பாங்க. அந்த பொண்ணு என்ன இவ பொண்ணு மாதிரியா இருக்குது. இவ பொண்ணு வந்து அந்த டைம்லாம் நீங்கள் சொல்லியாச்சு 2016 நினச்சின்னே அழுவே வருங்க. அதான் நான் நிறைய பேர் பாதிக்கப்பட்டால் நாங்கள் ஒருத்தங்க, நானும் ஒருத்தன் அப்படிங்கிற டைமில் வந்து அந்த டைம்லாம் இருக்குது தெரியுமா, கண்ணீர் வரும். அதாவது ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு இளைஞனும் ஒரு ஏம் வச்சுருப்பான். அதாவது ஒரு கெட்டின மனைவினாலும் சரி, கெட்ட போகிற மனைவினாலும் சரி, ஒவ்வொரு ஏம் இருக்கும், ஒவ்வொரு ஆசைகள் இருக்கும், ஒவ்வொரு ஏம் இருக்கும். அதாவது ஃப்யூச்சரை பற்றி ரொம்ப யோசிப்பாங்க. அது உங்களுக்கும் தெரியும். அதாவது ஒரு பெண்ணுனாலும் சரி ஆணுனாலும் சரி, அதாவது கல்யாணம் நிச்சயதார்த்தம் ஆகிடுச்சுனாலும் சரி, அந்த பொண்ணு இதான் உன்னோட வரப்போற மனைவிங்கன்னு நிறைய கனவுகள் கண்டிருப்போம் அப்படி இப்படின்ட்டு. ஆனால் அது எல்லாமே வந்து ஒரு பொய்யாக்கி எத்தனை பேரோட வாழ்க்கையை சீரழித்து அந்த பொண்ணு வீடியோ கால்னாலும் சரி, எதுனாலும் சரி, வயகராக பேசி, சரிங்க அதெல்லாம் விட்டு தள்ளுங்க. அந்த அம்மா சொன்னதுனால சொல்கிறேன், அந்த அம்மாவா அக்காவா தங்கச்சியான்னு தெரியலை, சொல்கிறேன். அதனால் வந்து பேசுவேன், அவங்க பொண்ணை பற்றி கண்டிப்பாக பேசுவேன். இப்போ அவங்க பொண்ணு எங்கே இருக்கான்னு யாருக்குமே தெரியாது. அதாவது கல்ஃப், அதான் அப்ரோடில் இருக்கதாட்டு சொல்கிறாங்க. அப்ரோடில் எங்கே இருக்கான்ட்டு நிறைய இடத்துக்கு தெரியலை. ஒருத்தவங்க சொல்கிறாங்க இங்கே இருக்கா, ஒருத்தங்க அங்கே, ஒருத்தன் சைனா, நிறைய பேர் சொல்கிறாங்க. பார்ப்போம் என்ன நடக்குன்னு பார்ப்போம். பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படிங்கிறபடி பொறுத்திருந்து பார்ப்போம். ஓகேவா மக்களே, மீண்டும் நாளை சந்திப்போம். ஓகே, பாய்.